சென்னையில் சுவையான மீன்களை வாங்கி சமைச்சு சாப்பிடணுன்னா அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டு நம்ம காசிமேடு மீன் மார்க்கெட்டு தாங்க. டிட்வா புயல் காரணமாக இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்டில் மீன் வரத்துகள் மிக மிக குறைவாக தாங்க இருக்குது. மீன்களோட விலையும் அதிகமாக தான் இருந்தது. இப்போ வாங்க, இந்த காசிமேடு மீன் மார்க்கெட்டோட விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். வஞ்சரம் கிலோ 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும், கருப்பு வௌவால் 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும், வெள்ளை வௌவால் 1000 ரூபாலேருந்து 1100 ரூபா வரைக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐ வௌவால் 1500 ரூபாலேருந்து 1600 ரூபா வரைக்கும் சேல்ஸில் இருந்ததுங்க. கடம்பா 350 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும், சீலா 400 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும், சங்கரா 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும். இறால் பார்த்தீங்கன்னா சிறியது 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும், இறாலில் பெருசு 500 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும், டைகர் இறால் 1000 ரூபாலேருந்து 1100 ரூபா வரைக்கும், பாறை மீன் 500 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும், நண்டு 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும், வாழை மீன் எப்பவும் போல் கம்மியாக தாங்க இருந்தது, 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும், நெத்திலி 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் நேற்று மார்க்கெட்டில் சேல்ஸில் இருந்தது. இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா புயல் காற்றழுத்த தாழ்வுலாம் இருக்கிறதுனால மீனோட விலை அதிகமாக தான் இருக்கும்னு மீனவர்கள்லாம் சொல்கிறாங்க.